கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலே என் முடிவுக்கு விடிவு நீரே என்ற பாடலை நான் வாசிச்சு பாட போறேங்க. இந்த பாடலை எழுதி பாடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா Moses Rajaseker அங்கிள் எழுதி பாடியிருக்கிறாங்க. அவரோட பாடல்களை நம்ம கேட்கும்போது நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு தேற்றுதலும் ஆசீர்வாதங்களையும் அந்த பாடல்கள் கொண்டு வருகிறதா இருக்குதுங்க. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் இந்த பாடலை பாடி தேவனை ஆராதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர், என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர். தகுதியில்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. தகுதியில்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. எனக்கு அன்பார்ந்தவர்களே, இந்த பூமியில நான் பரதேசி மாதிரி இருக்கிறேனே, என்னோட வாழ்க்கையில சமாதானம் இல்லையே, என்னோட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லையே, குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனைகள், தொல்லைகள், பண பிரச்சனைகள், பண பற்றாக்குறைகள் என்னோட வாழ்க்கையில இருக்குது, அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தை குறித்து பயந்து கலங்கி, ஆண்டவரே நான் எதற்கு இருக்கணும், இழந்து போயிடலாமே அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு என்னோட வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும், அவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நீங்க நினைச்சாலும், ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க எந்த நிலத்துல முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தாங்க கர்த்தரோட புதிய துவக்கத்தை கட்டளையிடுவார். எலியாவுடைய வாழ்க்கையை பாருங்க, அவ்வளவுதான், கர்த்தவாவே போதும், என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாருங்க. ஆனா அவரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவர் மரணத்தை பார்க்கவே இல்லைங்க. மகிமையாக அக்னி ரதத்துல ஏறி பரலோகத்துக்கு சென்றாருங்க. இன்றைய தினத்துல உங்களோட வாழ்க்கையை கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் புதிய துவக்கத்தை கட்டளையிட உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் இந்த அடிகளை பாடி தேவனை ஆராதிங்க.
பூமியிலே நான் பரதேசி, ஆனால் உமக்கோ இப்பொழுது விசுவாசி. பூமியிலே நான் பரதேசி, ஆனால் உமக்கோ இப்பொழுது விசுவாசி. என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர், என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர். தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. எனக்கு அன்பார்ந்தவர்களே, என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கிட்டு இருக்கலாம். ஆனா நீங்க உங்களோட வாழ்க்கையில கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது எப்படி ஒரு குயவன் ஒரு மண்ணை எடுத்து அதை பிசைந்து அதை அழகான ஒரு பாத்திரமா மாற்றி அதை விலை உயர்ந்த பொருளா மாத்துறாரோ, அதே போல உங்களோட வாழ்க்கையை நீங்க கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது உங்களோட வாழ்க்கையை கர்த்தர் வணைந்து அநேகருக்கு பயனுள்ள பாத்திரமா உங்களை மாற்ற அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. என்னோட கூட சேர்ந்து நீங்களும் இந்த வரிகளை பாடி நம்மளை வணைகிற கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. குயவன் கையில் களிமண் போல் தேவனே என்னை வணைகின்றீர். குயவன் கையில் களிமண் போல் தேவனே என்னை வணைகின்றீர். என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர், என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர். தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. சோதித்த பின் சுத்த பொன்னாக இந்த மண்ணிலே என்னை விளங்கச் செய்தீர். சோதித்த பின் சுத்த பொன்னாக இந்த மண்ணிலே என்னை விளங்கச் செய்தீர். என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர், என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர். தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர், என்னையா என்னையா தெரிந்து கொண்டீர், என்னையா என்னையா அழைத்து விட்டீர். தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. தகுதி இல்லாத என்னை தகுதியாய் மாற்றி கண்மலை மேல் நிறுத்தினீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. என் முடிவுக்கு விடிவு நீரே, என் வாழ்வுக்கு உதயம் நீரே. எனக்கு அன்பார்ந்தவர்களே, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு என்றும் ஒப்பாகாது அப்படின்னு சொல்லி நம்ம ரோமர்ல வாசிக்கிறோங்க. அவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரோட புதிய துவக்கத்தையும் புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் கட்டளையிட உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. ஆனா நம்ம ஒரு வேலை செய்யணுங்க. கர்த்தரை நோக்கி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடும் பொழுது, அப்பா பிதாவே என்று கூப்பிடும் பொழுது அவர் நம்மளோட வாழ்க்கையில இறங்கி கிரியை செய்ய உண்மையுள்ளவரா இருக்கிறாருங்க. எனவே இது உங்களோட வாழ்க்கையில முடிவு இல்லைங்க. கர்த்தரோட புதிய துவக்கத்தை தரப்போகிறார். எனவே அந்த துவக்கத்தை கொண்டாடுவோம், பாடி மகிழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.